Let the world hear his word.
நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டுப்போயிருப்பேன். சங்கீதம் இருபத்தி ஏழு பதிமூன்றாவது வசனம். பிளாக்ஸ்டாஃப் என்ற சிறிய பட்டணத்தில் வெள்ளம் சூழப்போகிறது என்ற அறிவிப்பு வந்தது. வெள்ளம் வர சில மாதங்களுக்கு முன்பே அறிவிப்பு வந்ததால் அந்த சிறிய பட்டணத்தில் செய்யப்பட வேண்டிய பராமரிப்பு பணிகள் மற்றும் பட்டணத்து மேம்பாட்டு பணிகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டன. மேலும் வீடுகளுக்கு வெள்ளையடிக்கும் பணியையும் ஒருவர் கூட மேற்கொள்ளவில்லை. வீடுகளை வெள்ளம் சூழ்ந்து கொள்ளப் போகிறது என்றால் வீடுகளுக்கு வெள்ளையடித்து என்ன பிரயோஜனம் என்று நினைத்து யாருமே அதை செய்யவில்லை. ஊர் முழுக்க வெள்ளத்தால் அடித்து செல்லப்பட போகிறது என்றால் ஏன் வீடுகளில் பராமரிப்பு வேலைகளை செய்ய வேண்டும் என்று அப்படியே விட்டுவிட்டனர். வாரங்கள் பல கடந்தன. யாருக்கும் எந்த வேலையும் செய்ய தோன்றவில்லை. வீடுகளில் படுத்தே கிடந்தனர். சோர்வு அவர்களை சூழ்ந்து கொண்டது. ஆம் பிரியமானவர்களே, எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கை எங்கு இல்லையோ அங்கு நிகழ்காலமும் சூனியமாகி போகும். யேசபேல் தன்னை கொன்று போட வகை தேடுகிறாள் என்ற வார்த்தையை கேள்விப்பட்ட எலியா தீர்க்கதரிசிக்கு மிகுந்த சோர்வு உண்டானது. யேசபேல் ராணி தன்னை எப்படியும் கொன்று விடுவாள், ஆகவே இனி என்ன ஊழியம் செய்து என்ன பிரயோஜனம் என்று நினைத்து ஒரு சூறை செடியின் அடியில் போய் படுத்து விட்டார். போதும் ஆண்டவரே, என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி ஜெபித்தார். ஆனால் தேவனோ, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று அவருக்கு சொல்லி அப்பமும் தண்ணீரும் கொடுத்து எலியாவை பலப்படுத்தினார். எதிர்கால திட்டத்தை கேள்விப்பட்ட எலியா தேவனால் பலப்படுத்தப்பட்டு மீண்டும் செயல்பட ஆரம்பித்தார். தாவீது ராஜா எதிர்காலத்தில் தான் செய்ய வேண்டிய ஒரு காரியத்திற்காக தேவன் தன்னை பலப்படுத்த வேண்டும் என்று ஜெபித்தார். தாவீது தேவனிடம், இப்பொழுதும் தேவனே, இந்த சந்ததிக்கு உமது வல்லமையையும் வரப்போகிற யாவருக்கும் உமது பராக்கிரமத்தையும் நான் அறிவிக்கும் அளவும் முதிர் வயதும் நரைமயிரும் உள்ளவனாகும் வரைக்கும் என்னை கைவிடீராக என்று ஜெபித்தார். அவர் ஜெபித்ததைப் போலவே தேவன் அவருக்கு நல்ல சுகத்தை கொடுத்தார். இந்த தலைமுறையில் வாழும் நாமும் அவர் எழுதிய சங்கீதங்களை வாசித்து தேவனுடைய வல்லமையையும் அவருடைய பராக்கிரமத்தையும் அறிந்து கொள்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நமக்கு எதிர்காலத்தை குறித்த ஒரு நம்பிக்கை வேண்டும். உங்களை குறித்து தேவன் வைத்திருக்கின்ற திட்டங்கள் எண்ணற்றவை உண்டு. எனவே சூழ்நிலைகளை பார்த்து சோர்ந்து போய் அதைரியமான வார்த்தைகளை பேசாமல் நம்பிக்கையுடனும் எதிர்பார்ப்புடனும் ஜெபியுங்கள். நீங்கள் ஜீவனுள்ளோர் தேசத்திலே நிச்சயம் நன்மையை காண்பீர்கள். God bless you. Have a blessed day.